டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு உச்சரிப்புக்கான ஒரு விதியை தான் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதை கற்றுக்கொண்டால் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆங்கில வார்த்தைகளை வாசிப்பதற்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதனால் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோரும் கூட இதை பார்க்கும்படி உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இதுவரைக்கும் நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதற்கு லைக் கொடுங்கள், ஷேர் செய்யுங்கள். இப்பொழுது நம்ம வீடியோவை பார்க்கலாம். இதற்கு முன்பதாக இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது இது வரைக்கும் 3 வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து செல்ஃபோனில் நல்லா தெரிகிறதுக்கு ஏற்ற விதமாக கொஞ்சம் அது உயரமான அந்த செல்ஃபோன் ஸ்க்ரீன் மாதிரியே அந்த ஷேப்பில் போட்டிருக்கோம். அதனால் இது அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கும். எழுத்துக்களும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. சரியா? இப்போ வந்து அந்த எழுத்துக்கள் பெரும்பாலும் என்ன உச்சரிப்பை பெறுகின்றன, ஆங்கில எழுத்துக்கள் என்ன உச்சரிப்பை பெறுகின்றன என்பது மாத்திரம் இல்லை, எழுத்துக்கள் சேரும்போது எப்படி உச்சரிப்பு வருகிறது, எப்படி உச்சரிப்பு மாறுகிறது என்பதையும் நான் விளக்கப் போகிறேன். இப்போ இந்த எழுத்துக்களை பாருங்கள். ஆங்கிலத்தில் வவுல் லெட்டர்ஸ் அப்படின்றாங்க. A, E, I, O, U இந்த எழுத்துக்கள். இதற்கு என்ன உச்சரிப்பு வருகிறது தமிழில் அப்படின்னு சொன்னால், இந்த ஏ என்ற எழுத்துக்கு அ என்ற ஓசை, சில வார்த்தைகளில் அ என்ற ஓசை வருகிறது, சில வார்த்தைகளில் ஆ என்ற ஓசையும் வருகிறது, சில வார்த்தைகளில் அ என்ற ஓசை வருகிறது. அந்த உதாரண வார்த்தைகளை நான் தருகிறேன். அடுத்தது இ என்ற எழுத்து, அதற்கு ஆங்கிலத்தில் பெரும்பாலும் ஏ அல்லது ஏ என்ற ஓசைகள் வருகின்றன. அபூர்வமாக சில இடங்களில் ஈ என்ற ஓசையும் வருது. ஓகே. அடுத்தது ஐ என்ற ஆங்கில எழுத்து, அதற்கு வார்த்தைகளில் இ அல்லது ஈ என்ற ஓசைகள், அந்த உச்சரிப்புகள் கிடைக்கின்றன. அடுத்தது ஓ என்ற எழுத்து, வார்த்தைகளில் ஓ அல்லது ஓ என்ற ஓசைகளை, அதாவது உச்சரிப்புகளை பெறுகிறது. அடுத்தது யு என்ற எழுத்து, அதற்கு உ அல்லது உ என்ற உச்சரிப்புகள் கிடைக்கின்றன. அதற்கு உதாரண வார்த்தைகளை பார்க்கலாம். இப்போ இந்த பக்கத்தை பாருங்கள். ஏ என்ற எழுத்து ஆ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. அதற்கான உதாரண வார்த்தைகள் அட், அண்டு. இந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏ என்ற எழுத்துக்கு ஆ என்ற உச்சரிப்பு கிடைக்கிறது. அடுத்தது ஏ என்ற எழுத்துக்கு ஆ என்ற ஓசை. அதற்கு உதாரண வார்த்தைகள் கார், மார்க், ஜார், டார்க். இந்த பக்கத்தில் கொடுத்துருக்கேன் இல்லையா இந்த வரிசைகளில். அடுத்தது இ என்ற எழுத்து, அதற்கு ஏ என்ற ஓசை கிடைக்கிறது. முதலாவது அதை கொடுத்துருக்கேன் நெடில் ஓசை. அதற்கு உதாரண வார்த்தை எது? மேட்டூர். மேட்டூர் டேம் அப்படிங்கிறோம் இல்லையா, மேட்டூர் அணைக்கட்டு, அந்த ஊரை நம்ம மேட்டூர் அப்படிங்கிறோம். சரியா? METTUR. அடுத்தது வேலூர். சரியா? அதில் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஈ என்ற எழுத்து தான் இருக்குது, ஆனால் ஏ என்ற உச்சரிப்பு அதற்கு கிடைக்கிறது. அடுத்தது ஈ என்ற எழுத்து ஏ என்ற குறில் ஓசை பெறுவது. அதற்கு உதாரண வார்த்தைகள் pen, pet, hen, ten, tent. அடுத்தது ஐ என்ற எழுத்து, அதற்கு ஈ என்ற ஓசை கிடைக்கிறது. உதாரண வார்த்தைகள் pin, ink, win, tin, hill, fit, sit. அடுத்தது ஓ என்ற எழுத்து, அதற்கு ஓ என்ற குரல் ஓசை, அந்த ஓசையும் கிடைக்குது, அந்த உச்சரிப்பும் கிடைக்குது. அதற்கு உதாரண வார்த்தைகள் ஒன், ஒன். சரியா? ஒன்றுனா முதலாவது இருக்கிறது ஒன்று அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது வார்த்தை வெற்றி பெற்றான், வெற்றி பெற்றாள் அந்த அர்த்தத்தை கொடுக்கிறது, வெற்றி பெறப்பட்டது அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. அடுத்தது ஓ என்ற ஆங்கில எழுத்துக்கு ஓ என்ற நெடில் ஓசை. அதற்கு உதாரண வார்த்தைகள் ஓல்டு, கோல்டு, நோட்டு. சரியா? ரெண்டாவது வரிசையும் மூணாவது வரிசையில கொடுத்துருக்கேன் பாருங்க அந்த வார்த்தைகள் ஓல்டு, கோல்டு, நோட்டு. அடுத்தது யூ என்ற எழுத்து, அதற்கு உ என்ற உச்சரிப்பு. அதற்கான உதாரண வார்த்தைகள் ஃபுல், புல், புஷ், புட்டு. பாருங்க இந்த வார்த்தைகள்லாம், அதாவது நாலாவது வரிசை, ஐந்தாவது வரிசை, இதிலெல்லாம் வந்து யூ என்ற எழுத்து வந்திருக்குது. அதுக்கு உ என்ற உச்சரிப்பு தான் வருது. ஃபுல், அதில் உ அப்படின்ற குறில் ஓசை தான் வருது. அடுத்தது யூ, அதற்கு ஊ என்ற ஓசை. அதற்கு உதாரணம் ஜூன், ரூல், ட்ரூத்.
இப்பொழுது இந்த பக்கத்தை பாருங்கள். இப்போ சிஏடி கேட், சரியா? அதில் வந்து இந்த ஏ என்ற எழுத்து எப்படி உச்சரிக்கப்படுகிறது? ஆ என்று, சரியா? ஆன்னு உச்சரிக்கப்படவில்லை, ஏ என்றும் உச்சரிக்கப்படவில்லை. ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒலி ஆன்னு. அதனால தான் அதுக்குரிய ஒரு சிம்பலை நான் கொடுத்துருக்குறேன். அந்த சிம்பலில் குறிப்பிடுவாங்க அதை உச்சரிப்பு எழுத்தில் எழுதும்பொழுது. அடுத்தது நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் கேக்கு, சரியா? நம்ம இந்தியர்கள் வந்து அதை கேக்குன்றாங்க, ஆங்கிலேயர்கள் அதை கேக் அப்படின்றாங்க. அதனால் வந்து அது ஐ அப்படிங்கிற உச்சரிப்பை பெறுகிறது. ஆங்கிலேயர்கள் உண்மையில் அது ஐ அப்படின்றாங்க, நம்ம இந்தியர்கள் வந்து ஏ அப்படின்ற உச்சரிப்போட சொல்கிறோம், சரியா? அப்போ அந்த விதமாக ஒரு ரூல் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு மெய் எழுத்துக்களுக்கு நடுவில், கான்சனன்ட் லெட்டர்ஸ்க்கு நடுவில் இந்த ஏ என்ற எழுத்து வரும்பொழுது அது ஆ என்ற உச்சரிப்பை பெறுகிறது. முதலாவது நம்பர் 1ன்னு கொடுத்துருக்கான் பாருங்கள், பிஏபி, அது பேப் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி வந்தால். அடுத்தது அதே மூன்று எழுத்துக்களுக்கு பிறகு ஈ என்ற ஒரு எழுத்து வந்துருச்சுன்னா உச்சரிப்பு மாறிடுது, அது பேய்புன்னு மாறிடுது, ஏய் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அப்போ இது ஒரு பயிற்சி தான். 1 2 3ன்னு வரிசையாக கொடுத்துருக்கேன் இல்லையா? நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்கள். இது ஒரு பயிற்சி தான். இதில் வார்த்தைகள் இருக்கா அப்படின்னா ஆமாம், சில வார்த்தைகள் இருக்குது. பேபுன்றது ஒரு வார்த்தை, குழந்தையை குறிக்கிறதுக்கு ஒரு, அது வந்து என்ன ஸ்லாங்கில் சொல்கிற வார்த்தை. அதாவது சாதாரணமாக நம்ம வீட்டில் பேசுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி லாங்குவேஜ் அது. இந்த கேபுன்றது நம்ம வந்து இந்த டாக்ஸியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அது மாதிரி சில வார்த்தைகள் இதில் இருக்குது. மற்றதெல்லாம் அர்த்தம் இல்லாததாக இருந்தாலும் அந்த எழுத்துக்கூட்டலுக்குரிய உச்சரிப்புகள், அந்த ரூலை பயிற்சி செய்வதற்கு இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நான் சொல்ல சொல்ல இதை திருப்பி சொல்லுங்கள், சரியா? நான் ஆங்கிலம் வாசிக்க வேண்டும், வாசித்தே ஆக வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு இது ஒரு நல்ல பயிற்சி. இப்போ அதை முதலாவது நம்பர் 1ன்னு போட்டிருக்கலையே, அதுலேருந்து வாசிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். Bab, babe, cab, cabe, dab, dabe, fab, fabe, gab, gabe, hab, ஹேப். அடுத்த பக்கத்தில் ஏழாவது செட்டு, அதுலேருந்து படிக்கிறேன். Jab, jabe, cab, cabe, lab, labe, mab, mabe, nab, nabe, pab, pabe, rab, rabe, sab, sabe. அடுத்த பக்கம் 15, 15லேருந்து tab, tabe, vab, vabe, vab, vabe, yab, yabe, zab, zabe. இந்த வீடியோவில் உங்களுக்கு இவ்வளவு தான். இது சின்ன வீடியோ தான். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் நாங்கள் வெளியிடுகிறோம். எங்களுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது வரைக்கும் நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.